வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் நாம் இப்போ முழுமையாக நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா subscribe and bell all set பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க. தமிழக பள்ளி கல்வித்துறையில் உபரி பட்டதாரி ஆசிரியர்களுடைய பணியிடங்கள் ஒப்படைச்சிருக்காங்க. அதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். TET ஆசிரியர்களுடைய பணி நியமனத்தில் நானூறு ஆசிரியர்கள் வழக்கில் யாருக்கு சாதகமாக இருக்கிறது? ரெண்டாயிரத்தி பதினேழு மற்றும் பதினேழு பதிமூன்று மற்றும் பதினேழு ஆசிரியர்களுக்கு யாருக்கு சாதகமாக தீர்ப்பு வந்திருக்கிறது? இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்குறக்கோம். TET ஆசிரியர் வழக்கை வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு மொத்தமாக தள்ளுபடி செய்ய போகிறதா சில தரப்புகள் சொல்லியிருக்காங்க. இதனுடைய உண்மை நிலவரம் என்னன்றதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்குறக்கோங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் TET ஆசிரியர்களுடைய நியமனம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கருதப்படுது. தமிழகத்தில் நிதிச்சுமை காரணமாக இனிமேல் ஆசிரியர்களை எடுக்க மாட்டோம், இருந்தாலும் பாதி அளவு குறைச்சிடுவோம் அப்படின்னு சொல்லுது வருத்தத்திற்குரிய கண்டனத்திற்குரிய செயல் அப்படின்ட்டு நிறைய ஆசிரியர்கள் எல்லாமே புலம்பிக் கொண்டிருக்காங்க. இந்த டைமில் தமிழக அரசு பள்ளிகளில் உள்ள உபரி பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் ஒப்படைப்பு சரிபார்த்து உறுதி செய்ய சிஓக்களுக்கு உத்தரவு. தமிழகத்தில் பள்ளிக்கல்வித்துறை மற்றும் தொடக்க கல்வி இயக்குநரகத்தின் கீழ் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட தொடக்க நடுநிலை மற்றும் உயர்நிலை பள்ளிகளில் செயல்பட்டு வருகின்றன. இங்கு ஆயிரக்கணக்கான இடைநிலை பட்டதாரி மற்றும் முதுகலை ஆசிரியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். ஒவ்வொரு பள்ளியிலும் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை அடிப்படையில் ஆண்டுதோறும் ஆசிரியர் பணியிடங்கள் நிர்ணயம் செய்யப்பட்டு வருகிறது. அதன்படி நடப்பு கல்வியாண்டிற்கு பிறகு நடந்த ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுடைய நிலவரப்படி பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் நியமனம் செய்யப்பட்டது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்குது. க உபரி பணியிடங்கள் கண்டறியப்பட்டு பணி இயக்குநரின் தொகுப்பிற்கு ஒப்படைக்கப்படுகிறது. இது குறித்து கல்வித்துறை அதிகாரிகள் கூறியதாவது, தமிழகத்தில் நடப்பு கல்வியாண்டில் அரசு பள்ளிகளில் படித்து வரும் மாணவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடம் நிர்ணயிக்க செய்யப்பட்டுள்ளது. இதில் ஒரு சில பள்ளிகளில் உபரி கண்டறியப்பட்ட பணியிடத்தில் ஆசிரியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். அதே போன்ற உபரி பணியிட ஆசிரியர்களுக்கென தனித்தனியாக பணி நிரவல் கலந்தாய்வு நடத்தி இடம் மாறுதல் வழங்கப்பட்டு வருகிறது. இதே போல் ஒரு சில பள்ளிகளில் ஆசிரியர்கள் யாரும் இல்லாத பணியிடங்களும் உபரி என கண்டறியப்பட்டு அந்த பணியிடங்களுக்கும் இயக்குநரின் பொது தொகுப்பிற்கு ஒப்படைக்கப்படும், காலி பணியிடமாக கருதப்பட மாட்டாது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உபரி பணியிடமாக கால்குலேட் பண்ணி அது வந்து தற்சமயம் சிஓக்கு கையில் ஒப்படைச்சிருக்காங்க. ஸோ வருங்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பள்ளிகளும் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குன்றது ஒரு மிகப்பெரிய டேட்டாபேஸ் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பியுடைய ஆனுவல் பிளானர் மீண்டும் மாற்றப்பட்டு புதிய வேக்கன்சிஸ் பட்டியல் வெளியாகும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். அதன் மூலமாக பிஜிடிஆர்பியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஐந்தாயிரம் ஆசிரியர் பணியிடங்கள் ரெடியாக இருக்குது. ஸோ இப்போ வந்து நீங்கள் உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ TET ஆசிரியர்களுடைய நியமனத்தில் நானூறு பேருடைய வழக்குகள் அனைத்தும் தள்ளுபடி செய்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. சில தரப்புகள் கூறிட்டு வராங்க, ஆசிரியர் சங்கங்கள் எல்லாமே நாங்கள் போராட்டம் நடத்தி TET ஆசிரியர்களுக்கு உண்டான பணியை பெறுவோம். ஆனால் அமைச்சர் சொல்கிறது நிதிச்சுமை காரணமாக இனிமேல் வேகன்சிஸ் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறது வருத்தத்திற்குரியது. TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.